இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு டேஸ்டான Vatha Kulambu தான் செய்ய போகிறோம். இந்த Vatha Kulambu நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற Vatha Kulambu மாதிரியே அதே டேஸ்ட்டில் இருக்கும். வத்த குழம்பெல்லாம் பிடிக்காதவங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க ஒரு 20 நிமிஷத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாமா. பாருங்கள், இது ஓரளவுக்கு வரப்பட்டு வந்ததும் கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே திருகுன தேங்காய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், தேங்காய் வந்து இந்த அளவுக்கு வரப்பட்டு வந்ததும் கொஞ்ச நேரம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் நல்லா சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் இதை எடுத்துடலாம். அதே எண்ணெயில் கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து லைட்டாக அப்படியே பெரட்டி விடுங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும், வெந்தயம் செவந்து வரும். 2 காஞ்ச மிளகா கூடவே சேர்த்துக்கலாம். 4 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. பாருங்கள், வெங்காயம் பூண்டுலாம் எண்ணெயில் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது 2 தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை வராத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வத்த குழம்புக்கு நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது அதோட மணமும் டேஸ்ட்டும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்கம்மா. மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டுருங்க. இந்த டைமில் நான் வந்து இந்த சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு கப்பு. இதை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் வந்து தண்ணியாக கரைச்சிக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு புளி கரைச்சல் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து மூடி வைக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். குழம்பு வந்து திக்காக இருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா. நீங்கள் அதிகம் குழம்பு வைக்கிறீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா அப்படியே சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் மூடி வச்சா போதும்.
பாருங்கள், 7 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம பார்க்கலாம். நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும். ஒரு குட்டி பீஸ் 4 பீஸ் வெல்லம் துண்டு சேர்த்துக்கலாம். வெல்லம் துண்டு கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து இருக்கும். வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விடுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க மணத்தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து பொடியை நறுக்கி சேர்த்துருங்க. மணத்தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க அப்படியே. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான Vatha Kulambu ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள்.
சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 3 சிட்டிக்கு அளவு ஜீரகத்தூள், ஒரு குட்டி கோலி சைஸு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாமா. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் நான் வந்து 5 முட்டை எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. இப்போ இந்த டைமில் அப்படியே பெரட்டி விடுங்க. டார்க் ப்ரௌனாக வரக்கூடாது, லைட் கலராக தான் இருக்கணும். அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த சைஸுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. ரொம்ப பொடியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கணும். இந்த டைமில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்கம்மா. அவ்வளோதான். இப்போ ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். இந்த டைமில் வந்து நீங்கள் அடுப்பு தீ குறைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. நல்லா வந்து வாசனை கமகமன்னு வரும். அது வரல நல்லா கிளறி விடுங்க. மசாலா வந்து எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுருங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்க, தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க முட்டை சேர்த்தலாம். இப்போ முட்டை சேர்த்து நல்லா மசாலா கூட நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து பொடியை நறுக்கி சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான முட்டை மசாலா பொடிமாஸ் ரெடி.